இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை.
புனிதமான இந்த ரமலான் நாட்கள்ல இறையச்சத்துடன் நாம் நல்ல அமல்களை செய்தால் அதற்கான கூலிய இறைவனிடமிருந்து நாம பெற்றுக்கொள்ள முடியும். இறையச்சமின்றி நம்முடைய மனம் விரும்பியபடி செயல்பட்டு பாவம் செஞ்சோம் அப்படின்னா மறுமையில மிகப்பெரிய நஷ்டத்தை தான் சந்திக்க நேரிடும். 50 நேர தொழுகை, 6 மாத கால நோன்பு அப்படிங்கிற முந்தைய சமுதாயத்திற்கு இறைவன் கட்டளையிட்டிருந்தாங்க. ஆனா நபி அவர்களினுடைய வழித்தோன்றலாகிய நமக்கு இறைவன் மிக எளிதான நற்செயல்களை தான் தந்திருக்கிறாங்க. இதன்படி நமக்கு தினமும் 5 நேர தொழுகையும் ஒரு ஆண்டுல ரமலான்ல மட்டும் ஒரு மாத நோன்பு கடமையாகி இருக்கு. இத திருக்குரான்ல எப்படி சொல்றாங்கன்னா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள், எனினும் நிச்சயமாக இது உள்ளச்சம் உள்ளவர்கள் தவிர மற்றவர்களுக்கு பெரும் பாரமாகவே இருக்கும். நிச்சயமாக யார் அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாள் மீதும் நம்பிக்கை கொண்டு நல்ல அமல்களை செய்கிறார்களோ அவர்களின் நற்கூலி நிச்சயமாக அவர்களுடைய இறைவனிடமிருந்து கிடைக்கிறது. மேலும் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். இறைவன் மனித சமுதாயத்திற்கு இலகுவான விஷயங்களையே விரும்புகிறான். இதையே திருக்குரான் இறைவன் உங்களுக்கு இலகுவை விரும்புகிறான், சிரமத்தை விரும்பவில்லை என்று குறிப்பிடுகிறது. 5 நேர தொழுகையின் சிறப்புகள் குறித்து திருக்குரான்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூரியன் சாய்ந்ததிலிருந்து இரவின் இருள் சூழும் வரையிலும் தொழுகைகளை தொழுது வாருங்கள், ஃபஜ்ர் தொழுகையும் தொழுது வாருங்கள். ஏனென்றால் நிச்சயமாக இந்த தொழுகையானது மலக்குகள் கலந்து கொள்ளும் தொழுகையாகும். தஹஜ்ஜத் தொழுகை உங்கள் மீது கடமையாக இல்லாவிடினும் நீங்கள் நஃபிலாக இரவில் ஒரு பாகத்தில் தொழுது வாருங்கள். இதன் அருளால் மகாமே மஹ்மூத் என்னும் மிக்க புகழ் பெற்ற இடத்தில் உங்கள் இறைவன் உங்களை அமர்த்தலாம். குறைந்த அளவில் அமல்கள் செய்தாலும் நிறைவான பலன்களை இறைவன் நமக்கு தருகிறார். இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அதிகமாக அமல்களை, அதாவது நற்செயல்களை செய்து அதிக நன்மைகளை பெற இந்த ரமலானில் நாம முயற்சி செய்வோம். சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க in4net.